சிரிக்கவும் சிந்திக்கவும் உண்டா இல்லையா? இந்த வீடியோ பார்த்து நீங்களே முடிவு பண்ணுங்க. தேசிய நெடுஞ்சாலையை கடக்க முயன்ற ஆறுமுகத்தை பார்த்து பென்ஸ்காரில் வந்த ஒருவன் எப்படி போறான் பாரு புறம்போக்கு பையன் என்றான். அவன் பட்டா நிலத்தை பிடுங்கிதான் இந்த சாலையை போட்டிருக்காங்க என்பதை அவன் தெரியாம பேசிட்டான். வந்து தூங்கு என்று குழந்தையின் முதுகில் அடித்து இழுத்தாள் அம்மா. அழாம தூங்குடா செல்லம் என்று பொம்மைக்கு முத்தம் தந்துவிட்டு தூங்க போனாள் குழந்தை. ஹோட்டலில் சாப்பிட்டு காசு தராமல் ஏமாற்றியவனை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தான் சூரி. மதியம் அவன் கடையில் இருந்துதான் பிரியாணி பார்சல் காவல் நிலையம் போனது. வந்தவர்களிடம் முதலில் பேசு, வராதவர்களிடம் அப்புறம் பேசலாம் என்று மணப்பெண்ணின் செல்போனை பிடுங்கி வைத்தார் தாத்தா. எந்த மாதிரி தீர்ப்பு வருமோ என்று நினைத்த போது நெஞ்சு படபடக்க ஆரம்பித்தது. வேண்டாத தெய்வமில்லை. ஜட்ஜ் தீர்ப்பை வழங்கினார். இன்னைக்கு நோ எலிமினேஷன். அவன் அந்த கம்பெனில மேனேஜர். தான் அப்பாவை ஒரு நாள் தன் அலுவலகத்துக்கு அழைத்து சென்றான். தனக்கு கீழே பணிபுரியும் ஊழியர்களை அறிமுகப்படுத்தி விட்டு போனதும் அவர்களிடம் கேட்டார் அப்பா, என் பையன் ஒழுங்கா வேலை பார்க்கறானா என்று. காலையிலிருந்து நீங்க சொல்றதை எல்லாம் பையன் கேட்கிறானே, என்ன செஞ்சீங்க என்று கேட்டாள் மனைவி. வைஃபை பாஸ்வேர்டை மாத்திட்டேன் என்றான் குருபாதம். ஒருவருக்கொருவர் தனித்தனியே புத்தாண்டு வாழ்த்து அனுப்பி கொண்டிருந்தார் முருகர். விநாயகரோ தன் ப்ரொஃபைல் பிக்சரையும் ஸ்டேட்டஸையும் புத்தாண்டு வாழ்த்து என்று மாற்றினார். ஃபேமிலியுடன் ஒரு வாரம் ஃபாரின் டூர் போறேன், ஃபீலிங் ஹாப்பி என்ற ராஜேஷின் ஸ்டேட்டஸுக்கு தன் ஃபேக் ஐடியிலிருந்து லைக் போட்டான் அந்த ஏரியா திருடன். துப்பாக்கியில் சைலன்சர் இருந்தும் எப்படி மாட்டிக்கிட்ட என்றான் சக கைதி. செத்தவன் கத்திட்டானே சோகமா சொன்னான் கொலைகாரன். ஆறு மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்த டாக்டர் பத்து மணிக்கு வந்து கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்டு தூங்குங்க என்றார். வேலைக்கு போற மருமகன் தான் வேணும்னு சொல்றியே, ஏன்? அப்பதான் குழந்தைங்களை பாத்துக்க நம்மளை வீட்டோட வச்சுப்பாங்கண்ணா. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு சென்னை தமிழ் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.